அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் பிள்ளைகள். ரைட், இந்த வீடியோவில் என்னது பார்க்க போறோம்டா, ஆறாவது எஸ்ஏ என்ன வரலாம் என்று பார்க்க போறோம். ஏண்டா இதுக்கு முதல் உங்களுக்கு தெரியும், ரெண்டாவது மூணாவது நாலாவது என்ன வருமென்று போட்டு அஞ்சாவதும் என்ன வருமென்று போட்டிருப்பேன். இன்றைக்கு ஆறாவது எஸ்ஏக்கு போக போறோம். ஆறாவது எஸ்ஏக்கு போக போறோம். அதே மாதிரி எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி என்ன வருமென்று உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸும் போட்டு செய்து விட்டேன். இந்த ஆறாவது எஸ்ஏயை பொறுத்த வரைக்கும் அது எப்பயுமே பிசிக்கலுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு இடம். அது தெளிவாக விளங்கிக்கணும். பிசிக்கலுக்காக ஒதுக்கப்பட்ட இடம். இப்போ பிசிக்கல்ல யார் இருக்குது உங்களுக்கு எல்லாம் இருந்தாலும் ஆறாவது எஸ்ஏக்கு வாரதுக்கு சான்ஸ் இருக்கிறது யாருண்டா, அயன் சமநிலை, அவத்தை சமநிலை, கைனெட்டிக்ஸ், பங்கிட்டு குணகம். அயன் சமநிலை, அவத்தை சமநிலை, கைனெட்டிக்ஸ், பங்கிட்டு குணகம். அதுல அயன் சமநிலையும் கைனெட்டிக்ஸும் தொடர்ச்சியா வந்து கொண்டே இருக்கும். கைனெட்டிக்ஸ் எஸ்ஏன்னா அயன் சமநிலை ஸ்ட்ரக்சர், அயன் கைனெட்டிக் ஸ்ட்ரக்சர்னா அயன் சமநிலை எஸ்ஏ. அதோட அவத்தை சமநிலையும் அவங்க தொடர்ச்சியா போட்டு கொண்டிருப்பாங்க. அவத்தை சமநிலையும் தொடர்ச்சியா போட்டு கொண்டிருப்பாங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா வழங்கும் ஒவ்வொரு இயரும் என்ன வருதுண்டு. இப்ப 2024ல எங்களுக்கு கைனெட்டிக்ஸ் வந்ததால 25ல அயன் சமநிலையை கொண்டு வந்து உங்களுக்கு ஆறாவது எஸ்ஐல போடலாம். 25ல ஆறாவது எஸ்ஐல போடலாம். ஆறாவது எஸ்ஐ அயன் சமநிலை போட்டா பி பாட்டா அவத்தை சமநிலை போடுவாங்க. இல்லாட்டி கைனெட்டிக்ஸே தூக்கி உங்களுக்கு ஆறாவது எஸ்ஐக்கு போட்டா அயன் சமநிலையை மூணாவது ஸ்ட்ரக்சருக்கு போடுவாங்க. அப்ப பி பாட்டா யாரு போடுவாங்கன்னா அவத்தை சமநிலை தான் போடுவாங்க. அதுல நீங்க பயப்பட தேவையில்லை, சந்தேகப்பட தேவையில்லை. அவத்தை சமநிலையை பொறுத்த வரைக்கும் பகுதிபட காட்சி வடிப்பு என்றதுதான் எஸ்ஐயா இருக்கும். பகுதிபட காட்சி வடிப்பு என்றதுதான் எஸ்ஐயா இருக்கும். அதுவும் பகுதிபட காட்சி வடிப்போட கிராஃப் கூடுதலா வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது இந்த முறை. இல்லாட்டி சாதாரணமான ரெவோல்டர் விதியை வச்சு கொண்டு வரலாம். அடுத்தது அயன் சமநிலை. இதை பத்தி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க பெரும்பாலான ஆட்கள் நியமிப்பு செய்றீங்க இல்லையே புள்ளி, நியமிப்பு செய்றீங்க இல்லை. உங்களுக்கு ஆரம்ப பிஹெச்ண்டா என்னன்னு விளங்குது இல்லை, சமவலு புள்ளியில பிஹெச்ண்டா என்னன்னு விளங்குது இல்லை, ஈவன் சமவலு புள்ளி என்றாலே என்ன என்று விளங்குது இல்லையே. ஒரு சின்ன சின்ன வார்த்தை தானே கண்டுபிடிச்சிக்கிறீங்க இல்லையே. போன முறையும் நியமிப்பு தானே உங்களுக்கு அயன் சமநிலை எஸ்ஏ வந்த. அப்ப இந்த முறை சாதாரண கேள்விகள் வாரத்துக்கான வாய்ப்பு தான் கூடுதலா இருக்குது. ஒரு மின்னமில்ல தந்துட்டு பிஹெச்சை கண்டுபிடிச்சிட்டு போற மாதிரி. ஆனா நீங்க நியமிப்பு செய்றீங்க இல்லை, வார்த்தை விளங்குது இல்லை. ஸோ எனக்கு நாளைக்கு டைம் இருந்தா, இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்னா நாளைக்கு சனிக்கிழமை டைம் இருந்தா நான் உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ் ஒன்று போட்டு, சரியா, நியமிப்பு எப்படியெல்லாம் வரலாம் என்று செய்து விட்டுடுறேன். நியமிப்பு எப்படியெல்லாம் வரலாம் என்று செய்து விட்டுடுறேன். ஏனெண்டா நியமிப்பு தெரிஞ்சுட்டு அங்கால மற்றது எல்லாமே ஈஸி. அதுக்குள்ள தாங்கல் கரைசல் வந்துடும், எல்லாமே வந்துடும். மற்றது நான் செய்த ஃப்ரீ கிளாஸ் வீடியோ எல்லாம் அந்தந்த டைம்ல பார்த்து கொள்ளுங்க. அதே பிறகு நான் ப்ரைவேட் பண்ணிட்டேன்டா தரமாட்டேன், தரமாட்டேன். திரும்பி என்கிட்ட கேட்கையும் கூடாது, கேட்கையும் கூடாது. அப்ப இந்த தொடரில் நாங்க தொடர்ச்சியா எஸ்ஏயை பார்த்து கொண்டிருக்கிறோம். சனிக்கிழமை உங்களுக்கு, நாளைக்கு வெள்ளி என்ன, அப்ப வெள்ளிக்கிழமை நான் உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ்ல அயன் சமநிலை செய்து விடுறேன். சனிக்கிழமை உங்களுக்கு எங்களோட எம்சிக்யூ ப்ரொஜெக்ட் ஸ்டார்ட் ஆகுது, எம்சிக்யூ ப்ரொஜெக்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் எம்சிக்யூக்கு வார எல்லாத்தையுமே செய்து விட்டுருவேன். தேவையான தியரி எல்லாம் தந்துடுவேன். அதை சரியாக யூஸ் பண்ணீங்கன்னா 40க்கு மேலே அப் பண்ணுவீங்க, 40க்கு மேலே அப் பண்ணுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அங்கே ஹெட்டிங் எல்லாமே இருக்கும். சிம்பிளாக நீங்கள் மார்க்ஸ் எடுத்துட்டு போயிடலாம். இப்போ இதில் எங்களுக்கு அயன் சமநிலை பெரும்பாலும் மென்னமில்லத்தை வச்சு கொண்டு வாரதா இருக்கும். அவத்தை வந்தா கூடுதலா அது பகுதிவட காட்சி வடிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி சாதாரண ரெவோல்ட்ர விதியை வச்சு வரலாம். அடுத்தது கைனடிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கைனடிக்ஸ்ல இந்த ஏவப்பட்ட சிக்கல், அதே மாதிரி முத்தாக்கத்துக்கான ஏவற்சக்தி, பித்தாக்கத்துக்கான ஏவற்சக்தி போடுறது, அதை ஒருக்கா பார்த்து கொள்ளுங்கன்னு. மற்றது சக்தி மட்ட வரைபடம் வரைகிறது, கொஞ்ச காலமா வரையில்லை, கொஞ்ச காலமா வரையில்லை. இந்த முறை அது வாரத்துக்கான வாய்ப்பு நல்ல பிரகாசமா இருக்குது. வாரத்துக்கான வாய்ப்பு நல்ல பிரகாசமா இருக்குது. ஒரே கிராஃபை வச்சு மட்டும் கேள்வி கேட்டு கொண்டிருக்க மாட்டான். கிராஃபை வச்சுட்டு இல்லாட்டி டேட்டாவை வச்சுட்டு, ஆனால் டேட்டாவை வச்சுட்டும் கேள்வி வர இல்லை. ஸோ டேட்டாவை வச்சு செய்கிற கேள்வியையும் ஒருக்கா பாருங்க. ஒரு தாக்கீடு சரிவை டபுள் ஆக்கக்குள்ள தாக்க வீதம் எப்படி மாறும் ரெண்டத்தையெல்லாம் வச்சு செய்து பழகிக்கொள்ளுங்க. சிம்பிளாக தான் வரப்போகுது ஃபைனல் பேப்பர். ஸோ ஃப்ரீ கிளாஸில் உங்களுக்கு போட்டு அயன் சமநிலை நான் செய்து விடுறேன். மற்றதெல்லாம் நீங்கள் செய்து கொள்ளுங்க. உங்களுக்கு லிங்க் எங்களோட குரூப்பில் தான் வரும். ஸோ குரூப்பில் இதில் டிஸ்கிரிப்ஷனில் குரூப் சேனல் லிங்கை கொடுத்து விடுறேன். அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகி கொள்ளுங்க. ஜாயின்ட் ஆகி லிங்கை எடுங்க. சரியா? ரைட். அப்போ ஆறாவது எஸ்ஏ செய்கிறதுக்கு விருப்பமானார்கள் ஒழுங்கா அயன் சமநிலை, அபத்தை சமநிலை, கைனடிக்ஸ், பங்கிட்டு குணம் இதை கட்டாயம் படிச்சு வச்சுக்கொள்ளுங்க. கட்டாயம் படிச்சு வச்சுக்கொள்ளுங்க. அப்படி படிக்க இல்லாட்டி உங்களுக்கு அஞ்சாவது எஸ்ஏ ஆப்ஷன் இருக்குது. ஏழாவது கட்டாயம் செய்யணும், ஏழாவது கட்டாயம் செய்யணும். நீங்க கட்டாயம் செய்வீங்க. ஏண்டா எலக்ட்ரோலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கிறேன் பாருங்க. இன்ஆர்கானிக் நான் உங்களுக்கு செய்து விடுறேன் இருக்கிறேன். இன்ஆர்கானிக்கும் ஃப்ரீ கிளாஸ் ஒன்றில் போட்டு செய்வேன். இல்லாட்டி எங்களோட எஸ்ஏ ப்ராஜெக்டில் ஜாயின் ஆகிருந்தீங்கன்னா இது ஒன்றுமே தேவையில்லை. அதில் எல்லாமே நான் செய்து விட்டுருக்கிறேன். ரைட். அடுத்த வீடியோவில் நாங்கள் ஏழாவதுல இன்ஆர்கானிக் கேள்வி எப்படி வரலாம் என்று பார்ப்போம். ஸோ அந்த வீடியோவோட சாராம்சம் உங்களுக்கு இந்த முறை வாரத்துக்கு மிக பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. அயன் சமநிலையும் அவத்தையும், இல்லாட்டி கைனடிக்ஸும் அவத்தையும். சரியா? அவத்தை எங்கேயுமே போகாது, அவத்தை கட்டாயம் நிற்க போகுது. அதை நல்லா அழகாக பார்த்துக்கொள்ளுங்க.